எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு உருப்படியான வேலை அம்மா செய்ய முடிவு பண்ணியிருக்கிறேன்.
என்ன வேலை?
பல வருஷத்துக்கு பிறகு.
அம்மா அங்கே ஸ்ரீலங்கா போறாவாம என்ன நெஞ்சு நிற்கிறா திடீரெண்டு?
அதுதான்
ஆ
ஸ்ரீலங்கா போறீங்களாம் பார்த்தா அஞ்சு நிற்கிறீங்க திடீரெண்டு.
ஓ வலிக்கிட்டு போக போகிறேன்.
ஆ, ஃப்ளைட் எடுத்தாச்சு.
ஓ
ஆ, அப்போ எங்கே போகிறீங்க? அதில் பஸ்ஸை பார்த்து விட்டீங்களா ரூட்டு?
நடந்து போகணும்னு பார்த்தேன் நாங்க.
எவ்வளோ தூரம் நடந்து?
மூன்று கிலோமீட்டர்.
மூன்று கிலோமீட்டர்.
ஆ
முதல் துறந்துருக்கோண்டு பார்த்துருக்கீங்களே, துறந்துருக்கா?
ஓ, விடிய ஏழு மணிக்கு வந்துட்டேன்.
இது என்ன ஸ்டைல்? நான் விளங்கு இல்லை.
இது அமெரிக்கன் கிழவி.
பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்ற ரெண்டாவது நாள் நடந்து கொண்டிருக்கு. பன்னெண்டு மணிக்கு தான் நான் வந்திருக்கிறேன் ஒலிம்பி வெளியில். என்ன அப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இன்றைக்கும் எனக்கு லீவு, நேற்று நேற்றும் லீவு, இன்றைக்கும் லீவு, நாளைக்கு வேலை துவங்கணும்.
ம்
மறுபடியும் மறுபடியும் விடியப்புறம் ஒழும்பு போகணும்.
ம்
சல்ல நித்திர படுத்திருக்க சும்மா வேறு லெவலில் இருக்குது. அந்த லேட்டாக படுத்துன்றது செம்மையாக தான் இருக்குது. ஆனாலும் ஒன்றும் செய்யலாது, நாளைக்கு வேலை கிளம்பி போகணும். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நாளை பிரயோசனப்படுத்துகிற மாதிரி இங்கே ஒரு ஆள் டீ போடுறா. அவன் விடு பிளேன் டீயா?
டீ இல்லை பிள்ளைங்க
அவனுக்கு என்ன
அவன் உடுப்புக்கு தான் காசு கொடுக்கணும். இந்த அமெரிக்கன் கிழவி மாதிரி இருக்கிறேன்.
ஆ
அட்டிச்சனும் கிளவி ஏண்டா?
ஆ
இது அப்படி இருந்தா இருக்கிற உண்மையை சொல்லணும், உண்மை சொல்லணும்.
ஏன்னா நான் ஐம்பது வயது கிளவி மாதிரியே கிட.
ஐம்பது வயது இல்லை, உங்களுக்கு ஐம்பது வயது மேல தான் இருந்தீங்க.
அப்போ என்ன என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
நான் இன்றைக்கு அந்த என்ன சொல்லு போவோமோ விடுவோமோ போவோமோ விடுவோமோன்னு பார்த்து இப்போ இந்த கிழமையை பார்த்தா நல்லா கிடக்கு.
ஆ, என்ன கிழமை?
இந்த கிழமை அதாவது வியாழக்கிழமை பிடிச்ச கிழமை.
அப்படியா?
அடே இண்டே வியாழனோ?
ஓ
ஆ, எனக்கு தெரியாம வியாழன் வந்துட்டு அதுக்கு.
நான் புதன் நினைச்சேன்.
எனக்கு இப்போ இந்த அவிய கேட்டேன், அவி இதெல்லாம் சாத்தியமா? அது இதில் எழுதி பாஸ் பண்ணினாலும் நான் கார் ஓடுறதுன்றது சரியான இது இல்லை, சாத்தியம் இல்லை, அநிய காசடான்ட்டு.
ம்,
அவன் அப்போ எனக்கு துணிவு தந்திருக்கிறான்.
அப்போ ஊரில் சைக்கிள் ஓடைக்க என்ன ஓடினீங்க?
ஆ
ஊரில் சைக்கிள் ஓடைக்க என்னது நீங்கள் பயந்து தான் ஓடிருப்பீங்க.
ஓ ஊ
இதெல்லாம் காருக்கு எல்லாம் பயப்படிய தேவையில்லை. இங்கே சரியான ஈஸிங்க. சூரியன் கொஞ்சம் வேண்டும். ஏன்டா அந்த மார்னிங்கில் சூரியனை வர்றது நல்ல மண்ணுங்கன்னா ஐயோ சூரியன் படுதாண்டா குளிருதுப்பா. அப்பப்பப்பா
இந்த புத்தகத்தை ஒரு ஆளால எத்தனை மாதம் வச்சு படிக்கலாம்?
எத்தனை அப்போ
ஒரு ரெண்டு மாதம் கூடினது வச்சு எத்தனை மாதமா படிக்கிறா?
ஒரு
ஆறு ஆறு மாதமா படிக்கிறா.
ரெண்டு மாதம்.
அவ இருபதுக்கு இருபது எடுத்து கொண்டு வர போறேன்.
ம்
ஆனா கரணி
அதுக்கு என்ன செய்யுதோ பயத்திலேயோ லைசன்ஸ் எடுக்க போகிறா எழுதுறதுக்கு. இங்கே வேறு இல்லை, உள்ளே இருந்து படுற பாட நாங்கள் ஓடி போய் லைசன்ஸு எழுத விடுவோம். பார்ப்போம். பிஸியாக இருக்கும் தெரியா, பிஸியாக இருந்தால் பிளானை மாற்றுறது. நாளையிலேருந்து வேலையை போகணும். ஸோ நாளைக்கு இப்படியெல்லாம் தெரிய இயலாது. இன்றைக்கு தானுங்க.
இந்தியாவில் பாருங்க குட்டி படிப்பு. இந்த ஜிஏ எக்ஸாமுக்கு இவ்வளோ படிக்கிற ஒரு ஆளை நான் உங்களை தான் கண்டிருக்கிறேன். நான்
ரெண்டு மூணு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் சொல்லுவோம். ஏன்னா அங்கே ஸ்ரீலங்காலையும் அப்படித்தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொப்பியில் எழுதாமல் இந்த டேட்டு போடணும். அது பழகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு போட்டோன்னு இருப்பேன். அப்படி ஒரு மூன்று மாதம் போட்டோன்னாட்டு இருந்தேன் நான் அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு
அதெல்லாம் கிடக்கும். ஏன் பயப்படுறீங்க இவ்வளோ பயம்?
அது கம்ப்யூட்டர்கள் அங்கே சும்மா பேப்பர் இல்லை தருவேன்.
ஓ, கம்ப்யூட்டர்னா என்ன?
கம்ப்யூட்டர்ல நான் பெருசா கை வச்சதில்லை.
அது கம்ப்யூட்டர்ல அமர்த்துறது தான், கிளிக் செலக்ட் பண்றது. ஓகே, ஒரு சாரதி பதினஞ்சு புள்ளி இடை நிறுத்தலின் பின்பு மீண்டும் மொத்த புள்ளி எவ்வளவா?
ஒன்பது
ஒன்பதோ?
ஒன்பது சரி.
இல்
பதினஞ்சுண்டாயிரம்
பதினஞ்சண்டா ஒன்பது இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு மொத்தம்.
முதலாவது கேள்வியே வெயில்.
ஆ அதுதான்
இட மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வாகனத்தின் பின்னர் நீர் போன வேண்டிய பாதுகாப்பான தூரம். ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடாக ஓடுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கார் டபுள் விட்டு ஓட வேணுமா வாகனத்தை?
மூன்று
ஆ, அப்படி ஓ இப்படி நாலு தரம் பாசிச்சு விளங்கி கொண்டா சரி.
மூன்று கார் சரியோ.
என்னடா அபினி எங்க திருப்புற? சரிங்க, கையை விடு.
இந்த இடத்த வேலி போட்டு வச்சிருக்கேன் கூடுதலா.
உங்களுக்கு நெஞ்சுக்கு என்ன செய்யுது இப்ப?
ஏன் இப்ப வேலி போட்டு வச்சிருக்க கதை சொல்றாள் கொண்டே விடலாம் ஆக்சிடென்ட்
ஆ, வீட்டுக்குள்ள போவாங்க.
ஏன்னா அந்த ஞாபகம் தான் வந்தது, அந்த ஞாபகம் தான் வந்தது. வேலியல் இந்த இடத்த போட்டு கிடக்கு.
அப்ப இங்க வந்து பழகலாம் அதுக்காண்டி.
ஓ எனக்கு ஒரு பயமா கிடக்கு.
இப்ப இன்றைக்கு நீங்க தான் எல்லாம் செய்ய போறீங்க, முழு விஷயம்.
நான் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
நீங்க தான் அங்க போய் கேட்டு கதைச்சு கதைச்சு காசு கட்டி எல்லாம் பெற போறீங்க. நாங்க பிஞ்சால பார்க்க போறோம்.
அவன் தெரியும்
ஏன் தெரியாது? இங்க தெரியாதுன்னு ஒன்றுமே இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்.
எனக்கு ஓட
இங்க பாருங்க, இப்ப போறோம். என்ன ஓட தெரியாதோ?
ஓட தெரியும்.
இந்தியாவில் ஒரு ஆள் லைசன்ஸ் எடுக்க போறா. இப்ப அவ என்ன பண்ண போறான்னு நினைச்சானே தெரியும். எப்ப சொல்லுவா?
பெருசா போவேன் தானே, கூடுதலா போய் கூ கூட நாள் நிப்பேன் நான். அது பரவாயில்ல, எடுங்க ஓடுங்க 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 நிக்கிறான். ஓடுவீங்க ஓடு என்னோ தெரியாது.
கனடாவில் லைசன்ஸ் கட்டாயம், கனடாவில் லைசன்ஸ் கட்டாயம் எடுக்கணும்.
அவன் தான் நம்பிக்கையில வாரேன் நான்.
இப்போ தெரியும்.
டக்குண்டு வாப்பினமே எனக்கெல்லாம் வெயிட் பண்றேன் நான் தெரியும்.
அது உடனே உங்களுக்கு அதில் தெரியும் பாச கோயில் உண்டு.
என்ன கிட்டி விட்டு அப்படியே திருப்புங்க பின்பக்கம் தான்.
எங்க வந்து
அங்கேண்டா பரவாயில்ல, நாற்பதுல எதண்டாலும் செய்யும்.
பிரேக் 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 காலில் வச்சுக்கோண்டோம். அங்கே அதுக்கு அப்படி ரிவேர்ஸ் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அப்படி நிப்பாட்டு நிப்பாட்டு ரிவேர்ஸ். வாகனம் முறையா தெரியாது. இங்கே ஒரு ஆளுக்கிட்ட பண்டை குத்து உள்ள புது போறேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வலிக்கிறது வலிக்கு.
எங்க என்ன பயமாக்கடா, போங்க
பயமா அது வழியா நினைச்சு போட்டு எழுதினு சொல்லி எழுதியாச்சுன்னு சொல்லுவோம்.
போங்க. என்ன அப்படி பயப்படுறீங்க?
சும்மா நீ முன்னுக்கு போடு.
நீங்க போனேன். இங்க வேற டிரைவ் ரேஸ் ஷோவால இருக்கிறது. பெருசா லைன்ல நிக்க தேவையில்லை. ஏன்னா அண்டைக்கும் ரெண்டு நாங்கள் ஒரு காமனத்தை எல்லாம் பார்ப்போம். முண்டைக்கு எப்படி இருக்குன்னு லைன். என்னன்னு
எனக்கு இதெல்லாம் தேவையில்லாதவை.
ஏ ஏ
ஒரு இங்கிலீஷும் தெரியும் ஒன்றும் தெரியாதுக்கலாம்.
என்ன?
எழுதப்பட்டு வந்துட்டேன்.
ஆ
அந்த ரூமுக்கு ஆளை போ தன்னா போயில அதப்ப ஆளை போக சொல்ல வா வா வான்னுட்டேன்.
ஆ ஆ
நான் பெறையிலாண்ட போய் பார்த்தேன்னா ஒரு ஆள் கதவு உரைக்க பார்த்தா போய் இருக்கிறா போல.
ஆ என்னென்ன செய்யறேன்னு சொல்லி கொடுத்தேன்.
பாப்போம் எழுதுறாவன். அது எனக்கு சொன்னா நேற்று புள்ளா விளங்கிச்சு வந்துறியா பாப்போம்.
அதுல அவங்க சொல்லி கொடுப்பாங்க. சொன்னீங்க அது
அது நான் சொல்லல.
சிரி சிரிப்பு பார்க்க டவுட்டா கிடக்கு. ஆ சிரி சிரிப்பை பார்க்க டவுட்டா கிடக்கு. ஆ இவன இவன்
என்ன செய்ய வேணும் போறாங்க. ஓ செய்யல செய்யல என்ன செய்ய சொல்லி சொன்னவன் நான் செய்ய
ஃபெயிலன்னு அந்த பேப்பர் தரமாட்டாங்க. ஆ இவன் இவன் சிரிப்பை பார்த்தா நான் விளங்கல.
ஃபெயில் நான் இங்க என்ன தெரியாது. அவன் ஃபெயில் நான் சொல்லிக்கணும் வந்தவன்.
இதை ஒளி இது காட்டக்கூடாது. ஃபெயில வராது.
என்னத்துல ஃபெயில் விட்ட நீ?
எல்லாம் அது தலை கிள
ஏன் நீங்க என்ன தமிழ்ல மாத்தி பார்க்கலையோ?
தமிழ் தான்.
முதலாவது சரியே, முதலாவது எக்ஸாம் சரியே,
எத்தனை அது முதலாவது பதிமூன்று,
முதலாவது ஃபெயில்
பதில் போட்டு திருப்பி செய்யலையோ?
திருப்பியும் அம்மா தான் வந்திருக்கும். திருப்பியும் ஒரு பதினாலு பதினஞ்சு வந்திருக்கும். பதினஞ்சு
இது என்ன பேப்பர் தருவாங்களே?
ஃபெயிலா
என்ன பேப்பருங்க மற்றது?
ஃபெயில் ஃபெயிலுக்கு தொள்ளாயிரம்
ஃபெயில்லாம் மற்ற பேப்பருங்க. ஆ
இப்போ பத்து ரூபாயில கடிச்சு அவனு செய்வோம்.
பதினாறு ரூபாய். திருப்பி எழுத போறீங்களா இப்ப?
இருபதுக்கு தொண்ணூறு தொண்ணூறு கிடக்குது.
ஆ
தொண்ணூறு தொண்ணூறு நூற்றி எண்பது ரெண்டு ஏதோ.
எங்க
அப்ப ஃபெயில்.
ஓ எத்தனை
அப்ப என்ன ஆறு மாதமா படிச்ச என்ன படிச்ச நீங்க?
எத்தனை சரி அது அங்கே போ. எனக்கு என்ன மண்டைக்கு என்ன செய்யும்?
ஏன் மண்டைங்க செய்யுது? கம்ப்யூட்டர்ல தான்
சரிக்கே பிள்ளை போட்டு தான் பாறேன்.
சரிக்கே பிள்ளை விட்டுருங்க. தெரிஞ்சு தெரிஞ்சு பிள்ளை விடுவாருங்க.
சரிக்கே பிள்ளை போட்ட விட்டு வாரேன்னு தெரியாம.
என்ன புடைக்கும்
ஓ பேருந்து அந்த புள்ள வந்து அப்படின்னு உத்து பார்க்க புள்ள
என்ன செய்ய சொன்னவ?
இப்ப என்ன இந்த இப்படி இப்படி காட்டி போட என்ன செய்ய சொல்லி இப்படி
எப்படி காட்டி போட்டு ஃபெயில்னு காட்டி போட்டது. நல்ல எக்ஸாம் எழுதல் காரணம் தான் போல.
ஐயோ ஐயோ
நாங்களும் நம்பி இருந்தோம் ஃபெயிலா.
ஏன் சரி வரையில பய பயமா கிடக்குது.
ஏன் பயப்படணும்?
இப்ப எத்தனை வந்தது?
இதுல பயம் இதுல ஒன்றும் காணையில் அதில் நான்
என்ன கொண்டு போன பேப்பர் திருப்பி தந்த ஒன்றும் தெரியல.
நீங்க என்ன கம்ப்யூட்டர்ல தமிழ்ல வந்து தமிழ்ல வாசி செய்யலாம் தானே?
தமிழ் தான் அது கேள்விகள் அரை உர அரை உர மாதிரி வருது, விளங்காத மாதிரி.
அது நார்மலாக இங்கே ஒருத்தர் முருத்தரத்தில் பாஸ் பண்ணுறல அப்படியானாக்க
ஒரு ரெண்டு மூணு கேள்வி தெரிஞ்சதும் பிள்ளை
நான் பாஸ் பண்ண
அது உன்
தின சரி எடுக்க வேணும்.
முதல்ல பதினாறு, மற்ற பதினாறு.
அப்போ முதல்ல மூன்று எடுத்தா பாஸ், மற்றது வருமடா பதினாறு. ரெண்டாவது அந்த பந்து இதுல பதினாறு வரும்
இது சொல்வழியிலையோ சிக்னல்லையோ சைன் இல்லை.
அந்த இது இல்லை. ம் ம் யாரோ ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் கொண்டு வைக்கினான்.
நீங்கள் ரெண்டு எழுதி போட்டு வர எழுதி போட்டு வரலாம்.
வெற்றிகரமாக ஒரு நாளை வீணாக்கியாச்சு.
நீங்கள் போயிருப்பீங்க, போய் கம்ப்யூட்டரில் இருந்திருப்பீங்க, இங்கிலீஷில் கிடந்திருக்கும்.
சரி ஓ இங்கிலீஷில் அங்கிடந்த தமிழன்ட்டு நான் அடித்தேன்.
தமிழ் கிட தமிழில் என்ன மாத்திரன்ட்டு தேடு தேடு தேடி கொண்டு வந்திருப்பீங்க.
சரி இல்லை அது கிடக்குதுடா கீழே அப்படி அடித்தேன்.
ஆ தமிழில் அடிச்சு போட்டு கேள்வி மாசி போட்டு ஒரு ரெண்டியா கடை கடை ரெண்டு கூடுவா நடந்திருக்கும்.
ஆனால் புத்தகத்தை மாதிரி ஒன்றும் இல்லையடா, விளக்கமா இல்லை. அது ஒரு வர உரை சொல்லுவல்ல கிட முழுதும்.
எல்லாம் விளக்கமாக கிடக்கு, நீங்கள் பயந்து முடிக்க அவ்வளோதான் நடந்த பிரச்சனை இல்லடா.
ம்
ஓகே, நீங்கள் ரெண்டு முதல் நாள் ஃபெயில் பண்ணுறது நல்ல, ஏன்னா ஃபெயில் பண்ணி தான் பாஸ் பண்ணணும் எல்லாம்.
ஆ
அதுக்காக வேண்டி தான் ஃபெயில் பண்ணிக்கிறீங்க. அடுத்த முறை வடிவா படிச்சு போட்டு வந்து எழுதலாம். இப்போ நீங்கள் ரெண்டு எழுதி போட்டு வரலாம்.
எனக்கு இன்னும் பயம் பயமா கிடங்க. அதுல ஒரு ஆள் ரெண்டாம் தரம் தான் எழுது தமிழா.
இப்போ நீங்கள் எழுதுங்க திருப்பி.
தமிழால் ஒக்கச்சக்கம் பேர் ஒக்கச்சக்கம் விட சக்கம் சக்கம் ஒக்கச்சக்கம் உள்ளுக்கு.
தமிழால் ரெண்டாம் தரம்.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று என்ன கேட்டது நான் ஊமன்னு தான் ரெண்டாவதாம் செகண்ட் டைம்.
நீங்கள் எழுதி
அப்ப நீ திருப்பி எடுக்கிற பிளான் இருக்கு என்ன? என்னடா காசு கட்டியாச்சு, எடுக்கத்தான் வேணும் திருப்பி.
ஏன்னா எடுக்க பயமா கிடக்கு.
ஏன் பயமா இருக்கு?
வடிவா படிச்சு போட்டு வந்து எடுக்கிறான்.
இதெல்லாம் பட படண்டோ ஏழு எட்டு சரி வந்துச்சு. நான் நினைச்சேன் நாற்பதுக்கு நாற்பது வர போதுன்ட்டு உண்மையா தான் நினைச்சு கொண்டு இருந்தேன்.
இல்லை, அது இங்கே எல்லாரும் இப்போ ஒரு நீங்கள் அந்த
போட்டோ பண்ணணும் முழுதும் சரி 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 இது அவிய விட நான் தான் கூட இருக்க போறேன்னு நினைச்சேன்.
பயத்துல தான் ஃபெயில் பண்ணி போட்டு வந்துருக்கிறார்.
ஆ
பயத்துல தான் ஃபெயில் பண்ணி போட்டு வந்துருக்கிறீங்க. இப்போ
முத
இதுக்கு இப்படி நான் நின்ற சுச்சுவேஷன் நின்றதா மாட்டேன், ஹார்ட் அட்டாக் தான் வந்துருக்குமா.
பதி
முதல்ல ஒரு எட்டு எட்டு அப்படியே முழுதும் சரி, நான் நினைச்சேன் முழுதும் சரி வர போதுன்ட்டு.
பதினஞ்சு நிமிஷத்துல எக்ஸாம் எழுத விட்டுருந்தா நல்ல குத்த தான் இருந்திருக்கு.
ம்
செம்ம வெயில் அடிக்குது. ஆனா வெயில பார்த்து ஏமாந்துடாங்க.
இன்றைக்கு சும்மா அந்த அதுதான் வெயிலும் அந்த கலரும் வானத்தை இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆனா அதுக்கு எப்ப குளிருதுடாப்பா குளிர சரியா.
ம் குளிராம இருந்தா அப்படி நடந்து போவா அந்த மாதிரி இருக்கும்.
எனக்கு எழுதவே பயமா கிடக்குது சோதனை. அப்போ காரோட பிடிக்கிட்டு இருக்கும்.
அம்மம்மா ஏன் எடுக்கல? ஐம்பத்தி சொச்ச வயதுல வந்த நீங்க நல்ல இளம் வயதில கனடாக்கு
நான் லைசன்ஸ் எடுக்க இப்ப பண்ணுவேன், எனக்கு அந்த உஷார் இல்லை. இப்ப வா எக்ஸாம் பாஸ் பண்ண பண்ணிருப்பேன் நான். உள்ள போயிருந்தேன்டா வடிவ அந்த என்ன செய்யறேன்னு இல்லாம அந்த ஒரு இது பயத்துல ஃபெயில் பண்ணி போட்டு வந்தது.
அந்த அஞ்சு அந்த ஆள் என்ன அங்க இருக்கு இப்படி இல்லை ஒன்னும் இப்படி காட்டிட்டு
இது
எப்படி காட்டினது?
ஏன்னா முதல்ல வெயிலுண்டே நான் தெரியுமில்லை, நான் இதுல பார்த்தல விட்டேன்.
எனக்கு
ரெண்டு பேரும் பாஸ்.
இவளுக்கு இதெல்லாம் சரி, இவளுக்கு இதெல்லாம் சரி வராண்டு கொண்டு வா.
ஆ
ஆறு
ஓ
எல்லாம் சரி வரும். மற்ற காலம் மற்ற
வந்து ஃபெயில் ஆனதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நீங்க கனடால இருக்கிறார்கள் பாக்குறீங்கன்னா எத்தனை நேரம் பாஸ் பண்ணண்டும் கொமெண்டில் போடுங்க.
இங்கே லைசன்ஸ் எடுத்து போட்டு லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆகும் வரைக்குமே வச்சிருப்பாங்க.
சரிங்க,
நான் அங்க பாஸ் பண்ண நினைக்கிறேன்.
அங்க பாஸ் பண்ணி போட்டு போயிட்டுங்க. கதை என்ன?
அங்க வந்து முப்பது நாற்பதுல முப்பது எடுக்கணும்.
ம்
அங்கத்தையும் மாதிரினா இங்க பாஸ்னா
அங்க அங்கே அங்கத்தையான விட இங்கே தான் கஷ்டம், சுகம். அங்க கஷ்டம்.
அங்க எழுத்து விளங்கும் இல்லை, இங்க விளங்குது இல்லை. மோ அந்த தமிழ் வேற மாதிரி கிடக்கு, பாச வேற.
ஆ அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயில் பண்ணி போட்டீங்க. அப்போ அடுத்த முறை பாஸ் தான்.
பயமா கிடது. என்ன கேள்வி எழுத கிறுக்கும் குழந்தைகள் கதைக்கு மாப்பிள்ளை வருது.
ரசம் ரசம் மக்களே, ரசம். வா, நம்மளோட லஞ்ச் சாப்பிட்டு ஃபீல் பண்ணிட்டாவாம். நாளைக்கு போய் ட்ரை பண்ணிக்கணும். நாளைக்கு எனக்கு வேலை, படுக்க போகிறேன். ஆல்ரெடி டைம் ஆகிட்டு ஒம்பது இருபது. வீடியோ எடிட் பண்ணணும், எடிட் பண்ணி முடியுது. எடிட் பண்ணி போட்டு படுக்க போகிறேன். பாய், குட் நைட்.